இந்த Trump Tariff வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அது அமலும் ஆயிடுச்சு.
மெயினாக எந்தெந்த செக்டார்ஸில் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அஃபெக்ட் ஆகும், சீ ஃபுட் அஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜுவல்லரி அஃபெக்ட் ஆகும்.
மார்க்கெட்டாக மியூச்சுவல்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த டேரிஃப்னால வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குற செக்டார்ஸ் எதுவாக இருக்கும் சார்?
அவங்க டேரிஃப் போட்டாங்க அதனால் இந்தந்த ஸ்டாக்லாம் மேலே போகும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அடி வாங்கின ஸ்டாக்ஸ் தான் நிறையா இருக்குது. திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா எம்எஸ்எம்இஸ், அதாவது ஸ்மால் டெக்ஸ்டைல் யூனிட்ஸ்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. ஒரு ஒரு மூவாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கப்படும்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம காம்பன்சேட் பண்ணால் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வேறு எங்கேயாவது அவங்க பிஸ்னஸ் பார்ப்பாங்களே ஒழிய, ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க ஜாப் கட்டு இருக்கும் அங்கே. இந்த mass population which is affected. இப்போ நீங்கள் திருப்பூர்லன்னு பார்த்தீங்கனாலே ஒரு பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேரில் ஒரு ஒரு மாதம் கழிச்சு பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஆன்லைன்லேயே பார்த்துட்டு இருந்தோம், நேரில் பார்க்குறோம்.
ஆமாம்,
வணக்கம் சார், நன்றி வந்ததுக்கு. சார், இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த Trump Tariff வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அது அமலும் ஆயிடுச்சு. இப்போ அது அமலானதுக்கப்புறம் வந்து நம்ம நிறையா வந்து குரல்கள் கேட்குறோம், எங்களுக்கு இப்படி பாதிப்பு இருக்குது, அவங்களுக்கு அப்படி பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கன்சைன்மெண்ட் போகிறது வர்றது, திருப்பி வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுது, எப்படி இருக்குது சார் இப்போ?
இல்லை நம்ம வந்து மக்களுக்கு என்ன புரியணும்னா, நம்ம இந்தியன் எக்கானமிங்கிறது ஒரு ஏற்றுமதியை சார்ந்த எக்கானமியாக இல்லை, இருக்க போகிறதும் இல்லை, இல் முன்னாடியும் இல்லை, இருக்க போகிறதும் இல்லை. ஆனால் அமெரிக்கா எவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டு லார்ஜஸ்ட் எக்கானமி அவங்க தான். ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பத்து சதவீதத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். நம்மளுடைய டோட்டல் ஏற்று எக்ஸ்போர்ட்டில் அந்த ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ அந்த பதினஞ்சு பர்சன்ட் வந்து அஃபெக்ட் ஆகுமானா ஆகும். மெயினாக எந்தெந்த செக்டார்ஸில் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அஃபெக்ட் ஆகும், சீ ஃபுட் அஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜுவல்லரி அஃபெக்ட் ஆகும். இது மூணும் தான் மேஜராக இம்பேக்ட் இருக்கும். இதை தவிர்த்து இந்த இதுக்கு எக்ஸம்ஷன்ஸ்னு நிறையா குட்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா குட்ஸுக்குமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரி இல்லை. அதை வந்து நம்ம இன்னொரு தடவை கூட புரிஞ்சுக்கணும். ஆட்டோ காம்பனன்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸு, ஃபார்மா, இதுக்கெலாம் இல்லை. ஏன்னா அவங்க அது நம்மள்கிட்ட டேக்ஸ் போட்டாங்கன்னா அவங்களால சர்வே பண்ண முடியாது. எதெல்லாம் அவங்களுக்கு நம்மள்கிட்டருந்து வரலனாலும் பரவாயில்லையோ
ஓகே, பரவாயில்ல, நம்ம சமாளிச்சுக்கலாம்னு நினைக்கிற இடங்கள்.
அதை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இதை ஆஃப்செட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் கவர்மெண்ட் வந்து போய் கேட்கல, நம்ம அமெரிக்காட்ட போயிட்டு எப்படியா வரியை குறைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேட்கல. இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் வரியை ஏற்றுறோமோ இல்லை அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல. ஒரு அமைதியாக நம்ம அப்படியே விட்டுட்டோம், நீ போட்டால் போட்டுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கு வந்து இப்போ அந்த ஜிஎஸ்டி மாடிஃபிகேஷன்ஸ், ரேஷனலைசேஷன்லாம் வருது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா இந்த பொருட்களோட விலைகள்லாம் கம்மியாகும். டொமஸ்டிக் எக்கானமியை அதை கன்சியூம் பண்ண ஆரம்பிக்கும்.
ஓகே.
இப்போ நமக்கு வந்து நூறுரூவா இதனால் இம்பேக்ட் ஆகுதுன்னா ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து உள்நாட்டிலேயே அந்த பொருட்களை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ other countries, European unions, Russia, China, பாக்கி இருக்கிற கண்ட்ரீஸ்க்கெலாம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்போர்ட் பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணலாம்.
ம்.
ஹண்ட்ரட் ருபீஸையும் காம்பன்சேட் பண்ண முடியலன்னா கூட ஒரு ஐம்பது சதவீதம் வந்து நம்மளால் காம்பன்சேட் பண்ண முடியும். சரி, அப்போ பாக்கி ஐம்பது சதவீதம் என்ன ஆகும்? அந்த பாக்கி ஐம்பது சதவீதம்னா நம்ம நூறுரூவா எக்ஸ்போர்ட் பண்ணுற அமெரிக்கானால நமக்கு இம்பேக்ட் இருக்குன்னா ஒரு ஐம்பது ரூபா வந்து நம்ம உள்நாட்டு ரொட்டேஷனில் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா வெளியே அதர் கண்ட்ரீஸ்க்கு பண்ணிக்கலாம்.
ரொட்டேஷனில் பண்ணிக்கலாம்.
பாக்கி இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். நம்ம இல்லை இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்பேக்ட் இல்லை, எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அந்த மாதிரி கிடையாது.
ஓகே.
நம்ம எந்த கண்ட்ரி எந்த எக்கானமியும் நம்ம வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக லூஸ் பண்ண முடியாது. இன்னொன்று இருக்குது, அமெரிக்காவில் மாத்திரம்தான் அவங்களால கொஞ்சம் கூட ஹையர் ப்ராஃபிட்டில் விற்க முடியும்.
ஓகே. அது ஒன்று இருக்கோ? ஓ! அவங்க என்ன வேணால் வாங்கிப்பாங்கன்றதுல அதி அதிக காசில் வாங்கிப்பாங்க.
ஆமாம், ஏன்னா Rich country இல்லை,
Okay. Okay, okay. Yes sir, Europe அவங்களாம் ரிச் இல்லையா சார்?
ரிச் கண்ட்ரி தான். பட் கம்பேரபிளாக பார்த்தீங்கன்னா வாங்குறது நீங்கள் இப்போ நீங்கள் சைனாவில் போய் இந்த ரேட்டில் விற்க முடியாது.
ஓகே. அதிக நம்பர்ஸில் வாங்குறது இருக்கு. Okay, okay.
ஏன்னா அவனே ப்ரொடியூஸ் பண்ணுவான், நம்பர் ஒன்.
நீ போப்பான்றான்.
நம்பர் நம்பர் டூ, அவங்க ப்ராடக்டே வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் போய்ட்டு ஜப்பான்லேயும் அந்த ரேட்டுக்கு விற்க முடியாது.
ஓகே.
ஒரு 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 சின்ன விஷயம் சொல்கிறேன். நம்ம ஊரில் டெய்ரிலாம் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருக்கும் டெய்ரி வச்சுப்போம்.
ம். எஸ்.
ஆனால் அவங்க ஊரில் டெய்ரி எப்படி இருக்கும்னா அவங்க பேர் பிரிண்ட் பண்ணியிருக்கணும்,
ஓ! அவங்க பேர்னா இண்டிவிஜுவல் பேரா?
இண்டிவிஜுவல் பேர். இப்போ ஹரிஹரன்னா ஹரிஹரன்னு பிரிண்ட் பண்ணியிருந்தால் they will feel proud of it.
Okay.
ஒரு எஸ்டீம் எனக்கு. நான் அவங்க டெய்ரியை மேலே வைக்கும்போதே என் பேர் பிரிண்ட் பண்ணியிருந்தேன்னா it is good for them, அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் அங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரை பிரிண்ட் பண்ணி தர்றதுக்கு அங்கெல்லாம் ஃபெசிலிட்டி கிடையாது. இங்கே ஒருத்தர் என்ன ஐடியா பண்ணார்னா, டெய்ரி அந்த குவாலிட்டி என்னன்னு வாங்கி பேரை மாத்திரம் பிரிண்ட் பண்ணி விற்றார். எழுபத்தஞ்சு ரூபா டெய்ரி அங்கே எழுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்க முடியும்.
ஐயோ! ஆ, பேரை மட்டும்.
யார் பேர் வேணுமோ அவங்களுக்கு பிரிண்ட் பண்ணிடலாம், பிரிண்ட் பண்ணி ஷிப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
ஓகே. Okay, okay, okay.
Ten times twenty times நம்மளால் ஹையர் வேல்யூவில் விற்க முடியும்,
நம்ம கொஞ்சம் கிரியேட் கிரியேட்டிவாக வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து அணுக ஆரம்பிச்சிங்கன்னா பெருசாக போகும்.
பண்ண முடியும். அதெல்லாம் யூஎஸில் தான் பண்ண முடியும், யூஎஸில் தான் பண்ண முடியும், நீங்கள் வெளியில் பண்ண முடியாது.
ஆ ஓகே. அது யூஎஸில் பண்ணலாமா? ஓகே. ஓகே. யூஎஸ்க்குன்னு இருக்க மார்க்கெட்டு யூஎஸில் வந்து அதிகமாக நம்மளுக்கு காசு கொடுப்பான்றது தெரிஞ்ச இடங்கள் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
ஆமாம், பெரிய எக்கானமி, லார்ஜ் கன்சூமர், அவங்க வில்லிங் டு ஸ்பெண்ட்.
ஓகே.
நம்ம வந்து சில விஷயங்களுக்கெல்லாம் ஏன் டெய்ரி பேர் போட்டிருந்தா என்னப்பா, பேர் போடாத டெய்ரி என்ன அப்படிம்போம். இப்போ நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூமுக்கு போனீங்கன்னா ஒரு டிஷர்ட் வாங்கணும்பீங்க.
Okay, okay, okay.
எவ்வளோ ரூபாப்பா? ஐநூறு ஐநூறுரூவா. அது ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்ப்பா அது பிராண்டட் டிஷர்ட், அதே குவாலிட்டி தானே, நான் இது ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன்ட்டு நம்ம வாங்கிடுவோம்.
நம்ம வந்துடுவோம். ம்.
அங்கே அப்படி கிடையாது, பிராண்டட் டிஷர்ட் தான் போடுவான்.
ம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெண்டிங் எக்கானமி அது.
ஓகே.
ஸோ அதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குன்னு கவர்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அது வந்து இந்த போக்கு வந்து ரொம்ப நாள் தொடராது.
ம்.
ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் இந்த நிலமை தான் நீடிக்கும் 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 நீடிக்கும்.
ஆனால் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இருக்குமா சார்? Okay okay
over night அவங்களும் கம்மி பண்ண மாட்டாங்க, நம்மளும் ரொம்ப இறங்கி போயிடலாம் இது பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஸோ அதனால் அது கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும். மேனேஜ் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இந்தியன் எக்கானமிக்கு இருக்குது.
மேனேஜ் பண்ணி ஆகணும் சார். எனக்கு இப்போ இது நடுவில் ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொன்னீங்களே சார், அவங்க வந்து ஐம்பது பர்சன்டேஜ் போட்டாங்க, நம்ம பதிலுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறோமே சார்.
பண்ணணும்னு நெசசிட்டி இல்லை.
ஓகே
இது வந்து டேரிஃப் வாரு மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடாது. அவன் போட்டிருக்கான், ரைட் விடுங்க அப்படின்னு பார்த்துட்டு நமக்கு இந்த இதை வந்து எப்படி காம்பன்சேட் பண்ணுறதுங்கிறதுக்கான நம்மளுடைய கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. இந்தியன் எக்கானமிங்கிறது ஃபோர்த்து லார்ஜஸ்ட் எக்கானமி. நம்மளை நம்ம பிலீவ் பண்ண ஆரம்பித்தோன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மேக் இன் இந்தியான்னு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஸ்டார்ட் அப் இந்தியான்னு எடுத்துனாங்க, டிஜிட்டல் இந்தியான்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஐடிக்கு போய் எதுவுமே யார்ட்டையுமே கேட்குறது இல்லையே.
okay
ID ப்ராடக்ட்டுக்கு நம்மளே பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் இது எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, will do better.
okay.
இப்போ சீ ஃபுட் வந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணினா கொஞ்சம் ப்ராஃபிட் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம அந்த ப்ராஃபிட்டில் கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு இந்தியாவில் இந்தியாவில் இல்லாத கன்சியூமர்ஸா
ஆ இந்தியாவில் விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்கீங்க, என்ன காசு வந்து அவங்களோட கம்மியாக தருவீங்க, அதுதான் முக்கிய விஷயம்.
விற்கலாம். கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போடணும்
ஓகே ஓகே. ஆமாம், கொஞ்சம் எஃபர்ட்ஸில் நிறையவே எஃபர்ட்ஸ் போடணும் சார்.
எஃபர்ட்ஸ் போடணும். இந்தியன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் கஷ்டமான மார்க்கெட், அவ்வளோ சீக்கிரம்
ஓகே. ஆனால் ஒரு ஆறு மாதம் ஆகுன்றது வந்து இங்கே இருக்க ட்ரேடர்ஸ் வந்து மாறிடுவாங்களே சார். இந்த சென்ஸ் வந்து இன்னொரு ஒரு அவென்யூ க்ரியேட் பண்ணி ரெடி பண்ணி அதுக்கு ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு மாதம் இருக்கிறதே பெரிய கஷ்டம். ஆறு மாதம் வந்து அவன் வேறு இடத்துக்கு வந்து விற்கிறதுக்கு போயிடுவாங்க. அப்போ திரும்ப அமெரிக்கா வரும்போது அது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பாங்களா, இல்லை இவன் திருப்பி வந்து மறுபடியும் நம்ம எப்போ வேணாலும் டேரிஃப் போடுவான், இங்கேயே நம்மளுக்கு ட்ரேடே வேணான்னு முடிவு பண்ணுவாங்களா?
இல்லை வேண்டான்னு முடிவு பண்ண மாட்டோம். கொஞ்சம் காஷியஸாக இருப்போம்.
ஓகே
நம்ம அதை மாத்திரம் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டோம். அது வந்ததுன்னா அடிஷ்னல் பிஸ்னஸ், வரலன்னா ஓகே, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
இப்போ கொரோனா டயத்தில் என்ன ஆச்சு, நம்ம வேக்சினுக்கு வந்து யூஎஸ் கம்பெனிஸ், ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸ் என்ன பண்ணாங்க, கொலாட்ரல்லாம் கேட்டாங்க vaccine supply பண்ணுறதுக்கு.
okay okay
நான் வந்து இவ்வளோ பில்லியன் வேக்சின் சப்ளை பண்ணுறேன், நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து லாஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து உங்கள் ஏர்போர்ட்டை எழுதி வைங்க, இல்லாட்டினா இவ்வளோ இடத்த கொடுங்க அப்படின்லாம் கொலாட்ரல்லாம் கேட்டாங்க. அப்போ இந்தியா சொல்லிச்சு, நீ வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன். நாங்கள் நம்ம ஒரு மூணு கம்பெனிஸை டெவலப் பண்ணினோம், எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணாங்க.
ம் okay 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 okay.
Vaccine ரெண்டு வேக்சினுமே ஃப்ரீயாக கொடுத்தாங்களே, நம்ம கொடுத்தது அந்த வேக்சினை.
நம்ம கொடுத்தது ம்
அது மாத்திரம் இல்லாமல் எல்லா கண்ட்ரீஸ்க்கும் வேறு நம்ம அடிஷ்னலாக கொடுத்தோம் ஃப்ரீயாக சில கண்ட்ரீஸ்க்கெலாம்.
எஸ் ஆமாம்.
அதனால நம்ம கண்ட்ரீஸ் மேலே நிறையா அபிப்பிராயம் வந்து ஜாஸ்தியாச்சு. ஸோ அப்போ வந்து என்னென்னா நம்மளால் பண்ண முடியும், நம்மளால் பண்ண முடியும்.
ஓகே
நமக்கு இருக்கிற சந்தை இருக்குது, அந்த சந்தையை வந்து நம்ம எப்படி கேட்டர் பண்ணுறோங்கிறது தான் நம்ம பார்க்கணும்.
சார், இதில் இந்த ஒரு பக்கம் வந்து negative side in sense business opportunity அங்கே போகுது அப்படின்னு சொல்லும்போது, மார்க்கெட்டாக மியூச்சுவல்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த டேரிஃப்னால வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குற செக்டார்ஸ் எதுவாக இருக்கும் சார்?
டேரிஃப்னால மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. அவங்க டேரிஃப் போட்டாங்க, அதனால் இந்தந்த ஸ்டாக்லாம் மேலே போகும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அடி வாங்கின ஸ்டாக்ஸ் தான் நிறையா இருக்குது. பட் மார்க்கெட்டும் ஒன்றும் பெரிய அளவில் ஃபால் ஆகலை. டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்கு. தௌசண்ட் பாயிண்ட் ஃபால்ஸுங்கிறது it's okay. அதுவும் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த மாதிரி ஒரு நியூஸில் ஒரு கன்சால்டேட் ஆகிறது லாங் டேர்மில் மார்க்கெட்டுக்கு நல்லது.
ஓகே
இங்கிருந்து திருப்பி மேலே போய் twenty six two hundred, twenty seven thousand, twenty seven five hundred போச்சுன்னா திருப்பி டுவெண்ட்டி டூக்கு போயிடும் போயிடும்.
ஓகே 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 திருப்பி போகணும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் கண்டினியூஸாக விற்கிறாங்க.
ம் அது நடந்துகிட்டே இருக்குது.
ஆனால் நடந்துகிட்டே இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி விற்றுருக்காங்க போன மாதம் மாத்திரம்.
கோடி. ம் ம்
ஸோ இப்போ இந்த மாதம் இன்னும் விற்றுருக்காங்க. ஆனால் இவ்வளோ விற்று மார்க்கெட் நம்ம மார்க்கெட் விழலையே.
ஆ நம்ம மார்க்கெட் வந்து சாலிடாக இருக்குது. ஏன் சார் விழுகாமல் இருக்குது எனக்கு?
நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
உங்களுடைய எஸ்ஐபி மாத்திரம் இருபத்தாறு இருபத்தேழாயிரம் கோடி வர மாதத்துக்கு வருது.
ஓகே
அதுக்கப்புறம் நம்மளோட domestic investors are investing in the market
okay அந்த கொரோனா பீரியடில் வந்த உள்ளே வந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்னுமே அப்படியே வந்து இருக்காங்க. அந்த இது ஒன்று இருக்குது.
இருக்காங்க.
ம்
யாரும் வெளியில் பேனிக் ஆகலை.
எஸ் ஓகே பேனிக்
யூஎஸ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரி போட்டாங்க, அவ்வளோதான், இந்தியா நாளைக்கு வந்து நாளைக்கு காலைல யாரும் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அது கண்டினியூஸாக போயிட்டுருக்கு.
We are self sufficient, we are growing, youngest population, higher per capita income இருக்குது. இந்தியன் எக்கானமி வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தை. அது அதை வந்து it's a golden opportunity. அதுவும் நான் யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் சொல்கிறது என்னென்னா, அடுத்த பத்து வருஷம் அடுத்த பதினஞ்சு வருஷம் வந்து India is going to grow. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது
ஓகே சார், அதே மாதிரி மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி செக்டார்ஸ் இல்லை, இந்த செக்டார்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக காஷியஸாக இருக்கணும். ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இருக்குது.
ம்
நம்ம வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து நம்ம பேசுகிற மாதிரி அப்படி கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ம் இந்த டாரிஃபை தாண்டி போகிறோம். எஸ்.
நீங்கள் கரெக்டான ஒரு இதுதான் பாயிண்ட்டு தான் பேசுனீங்க.
ம்
அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கடந்து போகக்கூடிய இது இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா எம்எஸ்எம்இஸ், அதாவது ஸ்மால் டெக்ஸ்டைல் யூனிட்ஸ்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க.
ம் எஸ், ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒரு ஒரு மூவாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கப்படும்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம காம்பன்சேட் பண்ணால் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வேறு எங்கேயாவது அவங்க பிஸ்னஸ் பார்ப்பாங்களே ஒழிய. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க ஜாப் கட்டு இருக்கும் அங்கே.
ஓகே
அந்த ஜாப் கட் ஆகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபராக இருக்க மாட்டாங்க, அன்ஸ்கில்டு லேபராக இருப்பாங்க.
ஓகே
அந்த அன்ஸ்கில்டு லேபருக்கு வந்து ஜாப் இல்லாமல் இருந்ததுன்னா அவங்க கிட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். அவங்களோட டெய்லி நீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது கவர்மெண்ட் ஏதாவது இனிஷியேட் எடுத்து பண்ணினாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து.
எல்லாம் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து தான்.
ஏன்னா திருப்பூர் வந்து இப்போயே நம்ம வந்து நிறைய குரல்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம்,
இது திருப்பூர் மாதிரி வேறு ஏதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு?
நிறைய இருக்குது. சூரத்தில் இருக்குது, ஜுவல்லரி இது இருக்குது.
ஓகே
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் டெக்ஸ்டைல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அடி வாங்கும்.
ஓகே டெக்ஸ்டைல் மட்டும்தான் பெரிய பாதிப்பு இருக்கும்.
Textile, jewellery, sea food, இது மூணு.
Sea food. Okay.
இந்த சீ ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகர்கோவில் அந்த பக்கம் அந்த சீ ஷோரில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கும்.
ம் ஓகே
என்டையர் கேரளாவில் நிறைய எக்ஸ்போர்ட் யூனிட் ஓரியன்ட் யூனிட் இருக்குது, இஓயூன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த கோல்டு ஸ்டோரேஜ் பண்ணி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க.
ஃபிஷ்ஷுக்கா கோல்ட் ஸ்டோரேஜ். ஓகே.
அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் இப்போ என்ன ஆகும்னா, இதனால் இந்தியனில் இந்தியாவில் வந்து இந்த சீ ஃபுட்டோட ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ மற்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து நம்ம கிட்ட வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எகெயின் சட்டன் வந்து அதே ப்ரைஸ் கிடைக்காது,
ஓகே. ஆமாம், அமெரிக்கா கொடுக்குற ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைக்காது.
நமக்கு கிடைக்காது,
பட் ஆனால் ஒரு நூறுரூவா கிடைக்கிற இடத்துல வந்து ஐம்பது ரூபா எண்பது ரூபான்னு கிடைக்கிற இடத்துக்குலாம்.
கிடைக்கும். ஸோ நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஒரு ப்ராஃபிட்டில் ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் ஃபால் இருக்குமானா இருக்க தான் செய்யும். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி யூனிட்ஸ்க்கெலாம் வந்து பேங்கிங் மூலியமாக கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட், லோ இன்ட்ரெஸ்ட்டில் கடன் கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இல்லாட்டினா ஒரு சப்வென்ஷன் கொடுக்கலாம். இல்லாட்டினா இந்த பொருட்களுக்கான ஜிஎஸ்டிலாம் கம்மி பண்ணாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே. அதான் ஜிஎஸ்டி தீபாவளி தமாக்கா ஏதோ கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஸோ ஆமாம், இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் தெரிஞ்சிடும் நமக்கு.
ம். ஆமாம்,
ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது என்னென்னா, ஓ அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இம்பேக்டில் ஒரு thirty forty percent fifty percent வரைக்கும் நம்மளால் இந்த மாதிரி ஒரு இதில் மேனேஜ் பண்ண முடியும். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஒரு நான் அதை தான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் ஆகும்.
ஏன்னா இதோட ரியல் இம்பேக்ட் என்னன்னு தெரியறதுக்கே ரெண்டு மூணு மாதம் ஆகிடும்.
ஓகே. எனக்கு ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொன்னதில் வந்து ஜாப் கட்ஸ் தான் எப்படி இருக்க போகுதுன்ட்டு யோசி நான் யோசிக்கவே இல்லை சார். ஏன்னா இந்த சென்ஸ் வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறாங்க அந்த விஷயங்கள் தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையுமே ஜாப் கட்ஸ் நிறையா இருக்கு.
ஜாப் கட் இருக்கும், நிறையா இருக்கும்.
ம்.
அது வந்து அன்ஸ்கில்டில் இருக்கும், இந்த ஸ்கில்டு லேபரில் இருக்காது, கொஞ்சம் ஒயிட் காலரில் இருக்காது.
ஓகே. ம்.
காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து வேறு எங்கேயாவது கூட ஜாப் வேறு பொசிஷன் மாற்றிக்கலாம், இல்லை வேறு இண்டஸ்ட்ரி எது க்ரோ ஆகிறதா மாற்றிக்கலாம்.
ஓகே.
பட் இப்போ எனக்கு ஒருத்தனுக்கு வந்து இந்த வீவிங் தான் தெரியும், இல்லாட்டினா ஸ்டிச்சிங் தான் தெரியும் அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்?
ம். Yes. Okay. Unskill
அவன் போயிட்டு இப்போ புதுசாக போய் நீ வேறு தொழிலை கற்றுக்கோன்னு சொன்னால் அவங்களால கஷ்டம்.
நான் அவங்க பண்ண முடியாது. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அது வந்து பர்சன்டேஜ் ஜாஸ்தி.
Okay. Okay.
The mass population which is affected. இப்போ நீங்கள் திருப்பூர்லன்னு பார்த்தீங்கனாலே ஒரு பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பத்தாயிரம் பேர். ம்.
ஆமாம், it's not a small number.
ம்.
So அப்போ வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
பாதிக்கப்படுறதுக்கு.
ஸோ அது வந்து அந்த யூனிட் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா, எந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களிருந்து ஆரம்பித்து state government, central government, other departments, N G Os, everybody has to support.
Okay.
அது வந்து பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், சுனாமி சைட்லேயும் பார்த்துருக்கோம், இல்லை கொரோனா டயத்துலேயும் பார்த்துருக்கோம்.
எப்படி தான் பண்ணுவாங்க கோவிட் டைம்ல.
இந்த சப்போர்ட் வந்து இருக்கும். பட் என்னென்னா ஓவர் நைட்டில் வராது எதுவுமே.
Okay, okay, okay. இந்த இது விஷயம் வந்து பெருசாக பார்க்கப்பட்டாலும் வந்து இந்தியா பெருசாக வந்து பாதிப்படையாமல் இதை கடந்து போயிடுவாங்கன்றது தான் இதோட கன்க்ளூஷன். கரெக்டாக சார்?
ஆமாம், அது இது ஒரு இன்னொரு டெஸ்டிங் ஃபேஸ் தான்.
ம்.
நம்ம வந்து இது ஒரு நல்லதாக தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, இல்லாட்டினா நம்ம ஓவர் டிபெண்டன்ஸ் ஆகிடும். நம்ம ஓவர் டிபெண்டன்ஸ் ஆகாமல் நம்முடைய சுயசார்பு பொருளாதாரம் இருந்ததுன்னா நம்மளுடைய எக்கானமி வந்து இன்னும் கொஞ்சம் கூட ரெசிலியண்ட்டாக இருக்கும், சாலிடாக இருக்கும்.
ஓகே சார். நன்றி, நன்றி sir. Thank you for this.
Thank you.
Thank you.
Subscribe to Oneindia and never miss an update.